பாட்டி, once again happy birthday. பாட்டி, குட் நைட், பை பை.
பாய்மா. எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்க பாத்தியா? அச்சு அசல் நம்ம பாக்கியா மாதிரியே தான். நீ பாக்கியாவை திட்டுற மாதிரியே அவளையும் திட்டு திட்டுன்னு.
ம் ம்
ம்.
என்னங்க, எடுத்துக்கோங்க. மாமா.
ஆ.
அத்தை, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அத்தை.
ம், thanks. நல்லா இரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பாட்டி, ஹாப்பி பர்த்டே பாட்டி.
ம், Thank you.
அழகா இருக்கீங்க பாட்டி.
Thank you.
அம்மா, ஹாப்பி பர்த்டேமா.
Thank you.
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா. என்னங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏ, வருஷத்துக்கு ஒரு தடவை குனிற குறுக்கு இருக்கு பிடிச்சிட போகுது.
போங்க.
நல்லா இருக்கு
எழில், நல்லா இருடா, நல்லா இரு.
பாட்டி. ஹாப்பி பர்த்டே பாட்டி.
Thank you. சரியா?
பாட்டி, happy birthday.
Thank you. அவ எங்க?
யார தேடுற?
அதாங்க ஜெனி, அவ எங்க?
ஏன் பாட்டி?
அத்தை, பிறந்த நாள் அதுமா அவளை திட்டணுமா?
மா, இன்னைக்கு பாட்டிக்கு தானே பிறந்த நாள், அக்காவுக்கு இல்லையே, அதனால திட்டுவாங்க.
ஏய், நீ சும்மா ரெடி.
சுமாரு.
ஜெனி, ஜெனி.
ஆ, தோ வரேன் பாட்டி.
கூப்பிட்டதும் வராளா பாருங்க.
ஆ பாட்டி,
போய் கேக் எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க பாட்டி, தோ வந்துடுறேன்.
ஆ,
என்னடா கேக்கா? பாட்டி, அதெல்லாம் சாயங்காலம் தானே வெட்டுவோம்.
அதானே.
டேய் இருடா.
கேக்கா? என்ன குழப்புறாங்க?
சரி சரி, எல்லாரும் உட்காருங்க.
வாங்க.
வாடா
உட்காருங்க.
என்ன ஜெனி, என்ன நடக்குது இங்க?
ஆண்டி, எல்லாம் உங்க ஐடியா தான். கியூட்டா கேக் செஞ்சு பாட்டிக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டேன்.
அடிப்பாவி, இது எப்போ?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஏய் சூப்பர். தனியாவா பண்ண? இன்னைக்கு சாயங்காலம் தான் நீ பண்ணுவேன்னு நினைச்சேன்.
நானும் அப்படிதான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் நைட்டே சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தோணுச்சு. நீங்க வேற நல்லா வேலை செஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க. அதான் ஆண்டி நான் உங்களை எழுப்பல.
சரி வா போலாம்.
ஆ.
ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, என்னன்னு தான் புரியல.
பொறு பொறு, புரியும்.
ஆமா இனியா, எனக்கும் தான் புரியல.
இங்க வைமா. ஏய் இதெல்லாம் எடுத்துடு.
ஆ வாங்க, இங்க வைமா.
அங்க வைமா.
இந்த கேக் எப்போ வந்துச்சு? அதுவும் கட் பண்ணி வேற இருக்கு.
கோபி, ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கதவை தட்டி கரெக்டா கேக் செஞ்சுட்டு வந்து எனக்கு பர்த்டே விஷ் பண்ணா. யாரு? நம்ம ஜெனிதா.
ஆமா பாட்டி, உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, கேக் சாப்பிடக்கூடாதுல்ல?
இல்ல எழில், இது சுகர் இல்லாத கேக் தான், பாட்டிக்காக நான் பண்ணேன்.
ஓ,
என்ன பாத்துட்டே இருக்க? வெட்டு.
கேண்டில் இல்லையே.
டேய், ராத்திரியே நாங்க அதெல்லாம் ஊதி தள்ளியாச்சு. நீ பாடு ஈஸ்வரி, நீ வெட்டு.
சரி அப்ப வெட்டுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
அப்பாக்கு.
அவனுக்கே கொடு.
சரியா?
பாட்டி.
ம் ம் சாப்பிடுறா. சாப்பிடு. பாக்கியா. ஜெனி வாமா.
ம் பாரா.
பாட்டி, என்ன இது இனிப்பே இல்ல, நல்லாவே இல்ல.
ஏய், அவ எனக்காக பண்ணிருக்கா, சாப்பிடு.
ஜெனி, வெரி குட், ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Thanks uncle.
ம்
சூப்பர் ஜெனி, ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
ம்.
எப்பவுமே கோபி காசு கொடுப்பான், பாக்கியா புடவை எடுத்து கொடுப்பா, இவரும் எதாவது வாங்கி தருவாரு. பிள்ளைங்க எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க. பாக்கியா வடை பாயசத்தோட சமைப்பா. எல்லாமே நடக்கும். ஆனா யாருமே பன்னெண்டு மணிக்கு எழுப்பி வாழ்த்து சொன்னதே இல்ல. முதல் முறையா நீதாம்மா சொல்லியிருக்க. சரி, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
ம் சரிம்மா,
வரோம், வாங்க போலாம்.
வா போலாம். ஏ பாத்து வரேன் கோபி.
சரிப்பா.
வரேம்மா.
ஆ.
வாங்க.
ம், பாட்டியவே பாராட்ட வச்சிட்டீங்க பாத்தீங்களா? செம்ம நீங்க.
ஆண்டி.
ம்.
ம், thanks aunty.
ம்.
பாட்டிக்கு மட்டும் என்ன பிடிக்கவே இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நீங்க தான் இந்த ஐடியா கொடுத்தீங்க. Thanks aunty. Thank you.
நில்லு மயூ, என் கூட வா. அப்பா கூப்பிடுறேன்ல, வா.
மம்மி
விடுங்க,
ராதிகா, நான் உன்கிட்ட பேச வரல. மயூ வா, அப்பா தானே கூப்பிடுறேன், வா.
ம்ஹும், நான் வர மாட்டேன்.
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஏன் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க? பக்கத்துல எல்லாரும் பார்க்கணுமா?
மம்மி பயமா இருக்கு மம்மி.
குழந்தை பயப்படுறா. ப்ளீஸ் இங்கிருந்து போயிடுங்க.
ஏய், இவ என்னமோ உனக்கு மட்டும் குழந்தை மாதிரியே பேசிட்டு இருக்க. எனக்கும் தானே அவ குழந்தை.
உங்ககிட்ட சண்டை போட எனக்கு தெம்பு இல்ல, ஆளை விடுங்க.
ராதிகா, எனக்கு என் பொண்ணு வேணும். நான் அவளை கூட்டு போவேன். வாமா.
ஆ
ஏய்
ராஜேஷ், அனுப்ப முடியாது.
ராதிகா, மயோ, அப்பா கூப்பிடறல, வாய கூட.
மம்மி
அழாத மயூ. இத பாருங்க ராஜேஷ், என்னால அனுப்ப முடியாது. ப்ளீஸ் கிளம்புங்க இங்கேருந்து.
மயூ, அப்பா கிட்ட வாடா செல்லம். அப்பா உன்னை நல்லா பாத்துக்கிறேன்.
மம்மி,
இது பார், உங்க அம்மாவை நம்பாத. இவன் உன் லைஃபே கெடுத்துருவாம்மா. அப்பா கூட வாடா.
ம் நான் வரமாட்டேன். எனக்கு உங்களை பிடிக்கல. நான் வரமாட்டேன். எனக்கு மம்மி தான் வேணும்.
மயூ,
மம்மி,
பயப்படாத மயூ, நான் இருக்கேன்.
மயூ வாமா. என்ன நீ?
ஆ மம்மி.
விடுங்க, நீ வா.
ராதிகா, ராதிகா சொன்னா கேளு. ராதிகா, மயூ அப்பா கூட வாமா.
வண்டியில.
மயூ, ராதிகா,
இத பாருங்க ராஜேஷ், நம்ம கேஸ் கோர்ட்ல இருக்கு. உங்களுக்கு குழந்தை வேணும்னா அங்க வந்து பேசிக்கோங்க. இங்க வந்து தகராறு பண்ணா நான் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ நீ?
வெயிட் பண்ணி பாருங்க.
ஏய் ராதிகா, ஏய் ராதிகா, ஏய்.
நீங்க பேசுனீங்களா அமிர்தா கிட்ட?
ஆமா பேசுன, இப்ப வரேன்னு சொல்லிருக்காங்க.
ஓ, அவங்க மட்டும் ஓகே சொன்னா நல்லா இருக்கும்.
அமிர்தாவே தான் வேணுமா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல, எவ்வளவோ பேரு நடிக்கணும்னு ஆசையா இருக்காங்க. நீங்க ஏன் அமிர்தா தான் வேணும்னு நினைக்கிறீங்க?
நான் படம் பத்தி பேசும்போதெல்லாம் சம்பந்தமே இல்லாம அவங்க அங்க வந்து நின்னாங்க. நான் யோசிச்ச முகமும் அவங்க முகமும் கரெக்டா மேட்ச் ஆகுது, வேற எதுவும் இல்லை.
நாங்கெல்லாம் நடிக்க சான்ஸ் கிடைக்காதான்னு அப்படி வெயிட் பண்றோம். நீங்க என்னடானா வேண்டாம் வேண்டான்னு சொல்றவங்க பின்னாடியே போறீங்க. அதான் கேட்டேன்.
அவங்க மட்டும் இதுல பண்ணலன்னு இன்னைக்கு சொல்லிட்டா நீங்க தான் என்னோட அடுத்த ஆப்ஷன்.
அமிர்தா நடிக்க மாட்டேன்னு சொல்லணும்னு நான் வேண்டிக்கவா?
ஐயோ ப்ளீஸ், அப்படியெல்லாம் வேண்டிக்காதீங்க, சரிங்களா?
அமிர்தா வராங்க பாருங்க. அமிர்தா.
ஆ சரி, நீ போ, நான் வரேன்.
சரிடி. ஹாய்.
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 திரும்ப திரும்ப நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும் ஒத்துக்கிட்டீங்கன்னா என் படத்துக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆவீங்க. அதான் கடைசியாக ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு இவங்க கிட்ட பேசினேன்.
இவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். ஷார்ட் ஃபிலிம் தான் பண்றாரு. நான் எனக்கு தான் சான்ஸ் கேட்டேன். ஆனா இவருக்கு நீங்க தான் நடிக்கணுமா?
அப்படி என்ன பிடிவாதம்? இவதான் ஓகே சொல்லிட்டால, இவளை வச்சு பண்ண வேண்டியதானே?
உங்களை பார்க்கலைன்னா கண்டிப்பாக அதை தான் செஞ்சிருப்பேன். சில விஷயங்கள் மனசுக்கு இது நடந்தால் நல்லா இருக்கும்னு தோணும்ல, அப்படிதாங்க இதுவும். நீங்கள் மட்டும் என் படத்தில் இருந்தா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. வேற ஒன்றுமே இல்லை.
இங்க பாருங்க, எனக்கு நடிக்கலாம் தெரியாது, நான் நடிச்சதும் இல்ல.
அதெல்லாம் பரவாயில்லைங்க, கற்றுக்கலாம். இது என்னோட ஃபீச்சர் ஃபிலிம்லாம் இல்லை, இது வந்து ஷார்ட் ஃபிலிம் தான். அரை மணி நேர படம் தான். ஷூட்டிங்க்கு கூட நீங்கள் ரெண்டு மூணு நாள் தான் வர வேண்டியிருக்கும். இது ஒரு காம்படிஷனுக்காக தான் பண்ணுறேன், சரிங்களா? இதில் முப்பத்தி ரெண்டாம் பக்கம் டீட்டெயிலாக இருக்கு. இந்த காம்படிஷனில் நான் செமிஃபைனல் வரைக்கும் வந்திருக்கேன். எட்டு ரவுண்டு ஜெயிச்சிருக்கேன். இது ஃபைனல் ரவுண்டுங்க. இதுலேயும் நான் ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக நான் படம் பண்ணிடுவேன். நீங்கள் நடிச்சிங்கன்னா நான் ஜெயிச்சிடுவேன்னு தோணுதுங்க.
இதெல்லாம் ஓவரா இருக்குங்க.
உங்களுக்கு ஓவரா தெரிஞ்சாலும் அதாங்க உண்மை.
சரி, உடனே வரணுமா?
ஒரு ரெண்டு மூணு நாளில் ஷூட்டிங் தொடங்கிடுவேன். ஏற்கனவே நான் ரொம்ப லேட்டுங்க. நீங்கள் இதை படிச்சு பாருங்க, அதில் ஃபைனல் டேட் இருக்கும், உங்களுக்கே புரியும். இந்தாங்க.
எங்க எனக்கு இப்பவும் கன்வின்சிங்கா இல்ல.
என்னங்க கன்வின்சிங்காக இல்லை?
உங்களை பத்தி இல்ல, என்ன பத்தி. என்னால இதெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல. நான் யோசிச்சு சொல்லவா?
நல்லா யோசிங்க, ஆனால் நிறையா டைம் மட்டும் எடுத்துக்காதீங்க. ஒரு நாளில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆம், சரி, உங்க நம்பர் கொடுங்க.
ஆ, நோட் பண்ணிக்கோங்க.
ம், சொல்லுங்க. சரி, நான் கால் பண்ணி சொல்றேன்.
ம்
ம், வர ரம்யா.
சரிங்க.
ம் ம்
ஆ, ஏங்க நல்லா யோசிச்சு நடிக்கிறேங்கிற பதிலை மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ்.
ம்.
ம்.
அவங்க ஓகே சொல்லிடுவாங்கன்னு தோணுதில்ல?
ஆமா, சொல்லிடுவாங்க.
தேங்க்ஸுங்க.
ம், சரிங்க, நான் வரேன்.
ம். அப்பாடா, அட்லீஸ்ட் நடிக்கிறதுக்கு யோசிச்சு சொல்கிறேன்னு சொன்னாங்களே, அது போதும்.
பாக்யா, பாக்யா,
வா வா.
பாக்யா இருக்காளா?
ஆ இருக்கா. பாக்கியா,
வாங்கக்கா.
கொத்தமல்லி இருக்கா?
ஆ இருக்கு, தரேன்.
காஃபி குடிக்கிறியா?
இல்ல வேண்டாம், இப்பதான் குடிச்சிட்டு வரேன்.
சரி,
என்னங்கக்கா?
Thanks. என்ன பாக்கியா, புது மருமக நல்லா வேலை செய்யறாளா?
ஆ,
அதெல்லாம் நல்லதா செய்றா.
ஓ சரி சரி.
ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
ஆ
ஆ, ஆண்டி நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, வேலை இருக்கு வீட்ல.
ம்.
என்னங்க அக்கா, சாம்பார் பொடி சும்மா இப்ப நூறு கிராம் தான்.
என்னது
எப்படி இருக்குன்னு பாருங்க. மிளகா பொடி, குழம்பு பொடி எல்லாமே இருக்கு.
எவ்வளவு?
ஆண்டி, அந்த பாக்ஸ்லயே எழுதியிருக்கு பாருங்க.
இவ்வளவா? இது எப்படி கட்டுப்படியாகும்?
ஏங்கா?
கடையில இதை விட கம்மியா தான் விக்குது பாக்கியா.
இல்லக்கா, நான் மிளகா மத்த பொருள் எல்லாம் வாங்கி ரைஸ் மில்ல அரைச்ச காசை அப்படியே தான் நான் போட்டிருக்கேன். பெருசா லாபம்லாம் போடலக்கா.
இல்ல பாக்கியா, இது எனக்கு கட்டுப்படி ஆகாது, எனக்கு வேண்டாம்.
ஆண்டி, எவ்ளோ வித்தியாசம் வருது. எனக்கு தெரிஞ்சு கடையில இதை விட அதிகமா தான் விக்கிறாங்க.
இல்ல இல்ல, இந்த விலைக்கெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க பாக்கியா. எனக்கு வேண்டாம் பாக்கியா, இது எனக்கு வேண்டாம் பாக்கியா, நான் வரேன்.
ஆண்டி, என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க?
பாக்கியா, இவங்கள நம்பிதான் பிசினஸ் ஆரம்பிச்சியா? சரியா போச்சு போ.
மா, நான் போயிட்டு வரேன்.
ம், சரிப்பா.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே பாக்யா, மசாலா விற்கிற கம்பெனியெல்லாம் மார்க்கெட்ல நிறைய இருக்கு, லட்சம் பேர் இருக்காங்க. நீ நினைச்ச மாதிரிலாம் சட்டுன்னு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒன்றும் சாதிக்க முடியாது. ஏற்கனவே இந்த பிஸ்னஸ்ல லட்சத்துக்கு மேல ஆளுங்க இருக்காங்க. நீ எல்லாம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்னெல்லாம் பேசுற. பார்த்த இல்ல, வந்துட்டு போறவங்க நீ வித்த மசாலாவை வாங்குனாங்களா? அவங்களே வாங்கல இல்ல. கடைசியில நீ செஞ்ச எல்லா மசாலாவையும் கபோர்ட்ல அடுக்கி வச்சுட்டு வேடிக்கை தான் பார்க்க போற. அதான் நடக்க போகுது.
ஏன் பாக்கியா, அன்னைக்கே கோபி சொன்னான், அவனை விட உனக்கு பிசினஸ பத்தி தெரியுமா? என்ன பேச்சு, என்ன வேகம்! இப்ப பாரு, எல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு ஆயிடுச்சா? அனுபவி.
ஆண்டி, இவங்க ஒரு ஆள் தானே வேண்டான்னு சொல்லிருக்காங்க. நம்ம என்ன இவங்கள நம்பியா இந்த பிசினஸ் ஆரம்பிச்சோம்? விடுங்க ஆண்டி, பாத்துக்கலாம்.
ம். ம்.
ஹாய் ஹாய்,
ஹாய்.
வர சொன்னீங்க?
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆமாங்க.
ஐயோ சாரி, லேட்டா வந்துட்டேனா?
ஆஹா, நீங்க சொன்ன டைம்க்கு கரெக்டாக வந்துட்டீங்க. நான் தான் ஆர்வக்கோளாறுல கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். நாளைக்கு தான் கால் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இன்னைக்கே வர சொல்லிட்டீங்க.
ஆ
உங்க சிரிப்பை பார்த்தா ஓகே சொல்லிடுவீங்க போல இருக்கே.
ஆ இல்ல.
இல்லையா?